Hi from KGS TEX Elampillai. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்டி சில்க்குங்க. சாஃப்டி சில்கில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 40 கலர்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் அவைலபிள் இருக்குது. இதில் யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸுங்க. உங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் செட் சாரீஸ் என்ன கலரில் வேணும்னாலுமே வந்துட்டு நாங்கள் உங்களுக்கு மேனுஃபேக்சரிங் பண்ணி ரெடி பண்ணி தரோங்க. இந்த வீடியோவை இப்போ தான் முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ அனைத்தும் வரும். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கோட ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து டெய்லி அப்டேட் வரும். சேரீயோட ஓப்பன் பிக்சர், மாடல் வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே வரும். அதில் பார்த்து நீங்கள் சூஸ் பண்ணி ஆர்டர் பேஸ் பண்ணிக்கலாம். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இப்போ இந்த சேரீ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சேரீயோட ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிக் பார்டர் வந்துருங்க. சேரீலேயே உங்களுக்கு டசல் ஒர்க் வந்துடும். இன்னொரு சைடு இந்த மாதிரி ஸ்மால் பார்டர் வந்துருங்க. சேரீயோட பல்லு டிசைன், சேரீயோட பல்லு டிசைன் மேங்கோ டிசைனில் இந்த மாதிரி அழகாக உங்களுக்கு வந்துடும். சேரீயோட ப்ளவுஸ் டிசைனும் வந்து பார்த்தீங்கன்னா இது சேரீயோட ப்ளவுஸ் டிசைன், இதுதான் சேரீயோட ப்ளவுஸ் டிசைன். சேரீயோட உடல் டிசைன் இது, சேரீயோட ப்ளவுஸ் டிசைன் இது, சேரீயோட உடல் டிசைன் இதுங்க. உங்களுக்கு முந்தி வந்து இந்த ரிச் மேங்கோ இதில் வந்துடும். சேரீ ஃபுல்லுமே இந்த கலர்ஸ் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட uniform sarees ready stock available இருக்குது. மினிமம் ஒவ்வொரு கலர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா 50 சாரீஸ் அவைலபிள் இருக்குது. மாடல்.